ஓடாதே, நில், அச்சமடையாதே. நான் உன்னை ஒன்றும் செய்துவிட மாட்டேன். என் அருகில் வா. உன்னிடம் நான் ஒன்று கேட்க வேண்டும்.
இல்லை, நான் வரமாட்டேன். நீ பேய், என்னை பிடித்துக் கொண்டு விடுவாய்.
<laughs> நான் பேயில்லை, ஆனால் பேய்களிடம் விளையாடத் தெரிந்தவன். நீ தாசி மாலியின் மகன்தானே?
ஆம்.
<laughs> வீரேந்திரன் என்பதுதானே உனது பெயர்?
என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
முக்காலமும் உணர்ந்த ஞானி நான். நேற்று நீ எவ்வாறு இருந்தாய், இன்று எப்படி இருக்கிறாய், நாளை எவ்வாறு மாறப்போகிறாய் என்பதை கூட என்னால் கூற முடியும்.
அது சரி, என்னுடைய கத்திக்குத்திலிருந்து நீ எப்படி தப்பித்து உயிர் பிழைத்தாய்?
<laughs> எப்பொழுதும் காபாலிகர்களுக்கு மரணமில்லை வீரேந்திரா.
ஆச்சரியமாக இருக்கிறதே. காபாலிகர்களா? அப்படி என்றால்?
சுருக்கமாகச் சொல்வதானால் சிவனடியார்கள், பகட்டில்லாதவர்கள், உணர்ச்சிகளை பூட்டி வைக்கத் தெரியாதவர்கள். உடம்போடு வாழும் இந்த வாழ்க்கையில் உடம்பால் கிட்டும் அனைத்து சுகங்களையும் அனுபவித்துவிட துடிப்பவர்கள்.
நீங்கள் பேசுவது எனக்கு சரியாக விளங்கவில்லை. நான் காபாலியர்களை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை.
உண்மைதான். இந்த சோழ நாட்டில் மட்டுமல்ல, பாண்டிய நாடு, சேர நாடு, பல்லவ நாடு, இப்படி தென்மண்டலங்களில் காபாலிகம் பற்றி தெரியாத நிலைப்பாடு காலம் காலமாகவே இருந்து வருகிறது. ஆனால் இனியும் அது தொடர நான் விடப்போவதில்லை. நாங்கள் நாயன்மார்களின் வரிசையில் வரவேண்டியவர்கள். ஆனால் சதி செய்து தடுத்து விட்டனர் சிலர்.
அது சரி, தாங்கள் இங்கு வந்த நோக்கம் என்ன?
உன்னை சந்திக்கத்தான் என்று வைத்துக் கொள்ளேன்.
என்னை சந்திக்கவா?
உன்னையேதான். நீதானே வீரேந்திரன்?
நானேதான்.
உன் சகோதரிதானே அபராஜித வைஜெயந்தி?
ஆமாம்.
உன் சகோதரி கோவில் தாசியாக ஆகிவிட்டாள் அல்லவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவள் ஒரு அறவேக்காடு, ஆசையே இல்லாதவள்.
ஆனால் வரலாற்றில் இடம் பிடிக்கப் போகிறவள்.
எந்த வரலாற்றில்?
தோடிபுர வரலாற்றில்.
தோடிபுரத்துக்கென்று ஒரு வரலாறா?
ஆம். பாபா என்றொருவர் வந்திருக்கிறார் அல்லவா?
ஓ, பாபாவா? ஆமாம் ஆமாம், ஒரு வீணையுடன் சதா ஊரை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த வீணையை நீ பார்த்தாயா?
அதை நான் மட்டுமல்ல, இந்த ஊரே பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அவர் அதை வாசித்துதான் இந்த ஊருக்கே மழையை வர வைத்தாராம். ஊர் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னால் அதை நம்ப முடியவில்லை.
இப்பொழுது அவரும் அந்த வீணையும் எங்கு இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா?
அவர் இப்பொழுது அந்த சாஸ்திரி வீட்டில் தங்கியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆமாம், தாங்கள் எதற்காக இதெல்லாம் என்னிடம் கேட்கிறீர்கள்?
உன்னை சந்தோஷ வெள்ளத்தில் ஆழ்த்தத்தான்.
என்ன, என்னை சந்தோஷ வெள்ளத்திலா?
ஆமாம், கையில் வெண்ணையை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைபவன் நீ. நீ மனது வைத்தால் கோடி கோடியாய் நவநிதியே கொட்டி குவிக்கலாம். ஆனால் நீயோ கால் பொன்னிற்கும் அரை பொன்னிற்கும் வழிப்பறி செய்து கொண்டிருக்கிறாய்.
அப்படியானால்
எனது சிஷ்யனாகிறேன் என்று கூறிவிடு. மற்ற விவரங்களை பிறகு கூறுகிறேன்.
மன்னிக்கவும், நான் உங்கள் சிஷ்யனானால் எனக்கு என்ன கிடைக்கும்?
<laughs> உனக்கு என்ன வேண்டுமோ கேள். நீ என்ன கேட்கிறாயோ அதை இந்த இடத்திலேயே வரவழைக்கிறேன்.
மதுரசம் வேண்டும், கிடைக்குமா?
இவ்வளவுதானே, இதோ.
மதுரசம். இதெல்லாம் மாயாஜாலம் தானே?
அப்படியும் கூறலாம்.
எனக்கு இந்த ஜால வித்தையெல்லாம் கற்றுத் தருவீர்களா?
அதற்காகத்தானே உன்னை சிஷ்யனாக்கிக் கொள்ள முன்வந்திருக்கிறேன்.
அப்படி என்றால் இன்று முதல், இல்லை இல்லை, இப்பொழுதே உங்கள் சிஷ்யனாகி விடுகிறேன்.
எனக்கு அப்புறம் நிச்சயமா என்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் இந்த தோடிபுரத்தை நிர்வகிப்பாங்க.
என் கணேசனுக்கு மட்டும்தான் அந்த ருத்ரவீணை கிடைக்கணும்.
இப்ப நீ ருத்ரனா வேற யாராவது ருத்ரனாங்கிறது முக்கியம் இல்லை. சிவராத்திரி வர வரைக்கும் நாமெல்லாம் பொறுமையா எச்சரிக்கையா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
இந்த சிவராத்திரி தான் தோடிபுரத்தோட மோடி மர்மங்கள்லாம் தெரிய போற கடைசி நாளா?
ஆமா சங்கரா, ஒரு உயிர் போனாதான் அந்த ருத்ரவீணை கை மாறுங்கிறது தான் உண்மை. அதான் அதில் இருக்கிற நுட்பம். ஆனா அந்த உயிர் நம்மள ஒருத்தரா இருந்துடக்கூடாது.
உபாசகர் சுவாமிநாதன் சங்கரன் பானு கூட்டணியில சங்கரனையும் பானுவையும் பிரிக்க போறேன். இந்த நால்வரோட கூட்டத்தையும் இப்படிலாம் சிதறடிக்க போறேன்னு.
ஏன் வரையிலும் அவ மைதிலியே இல்ல, நிச்சயமா அவ அம்பாளேதான்.
மைதிலி அம்பாளோ இல்லையோ, என் சங்கரன் தான் அந்த ருத்ரன். அவன் கையில மட்டும்தான் அந்த ருத்ரவீணை கிடைக்கணும்.
இப்போ நீ ஊரை விட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. உன்னால போகவும் முடியாது.
ஆனா சுந்தர அம்மா தான் முந்தி மாதிரி குறை கேட்கறது இல்லைன்ற புது முடிவுக்கு வந்திருக்கா.
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா.
அம்மா, மாவட்ட கலெக்டர் வந்திருக்காரு.
உட்காருங்க.
உங்க பாட்டு ரொம்ப தெய்வீகமா இருக்கு. உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் நேர்ல பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது.
நீங்க வந்த விஷயம்
உங்களால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
சொல்லுங்க.
என் மனைவிக்கு கொஞ்ச நாளா மனநிலை சரியில்லை. அவளையும் கூட்டிட்டு இந்த தோடிபுரத்துக்கு ரொம்ப நம்பிக்கையோட வந்திருக்கேன். நீங்க மனசு வச்சா அவ குறை நீங்குன்னு இங்க நிறைய பேர் சொன்னாங்க. உங்க குடும்பத்துல கூட அசோகன் ஒரு பையனுக்கு குணமானதா கேள்விப்பட்டேன். அதான் நான் தப்பா எதுவும் பேசலன்னு நினைக்கிறேன்.
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நான் இப்போ ஒரு சாதாரண மனுஷி. முன்ன எனக்குன்னு ஒரு சில கடமைகள்லாம் இருந்தது. அது
நீங்க தயங்குறத பார்த்தா நான் பாவியோன்னு நினைக்கிறேன். நான் ஒரு அரசாங்க அதிகாரியா உங்களை ஆழம் பார்க்க வந்திருக்கிறதா தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம்.
நீங்கள் அப்படி பார்த்தாலும் தப்பில்லை. நீங்கள் அப்படி பார்க்க முயற்சி செஞ்சாதான் உங்களுக்கும் உண்மை தெரியும். என் கையில் எதுவும் இல்லை, எல்லாம் அந்த தோடீஸ்வரன் கிருப்பை.
உண்மைதான். ஆனா அவன் உங்க மூலமா இயங்குறதா நான் நினைக்கிறேன்.
மன்னிக்கணும், நீங்கள் என்னை ரொம்ப உயர்வாக நினச்சி பேசுகிறீங்க. உங்கள் மனைவிக்காக அந்த தோடீஸ்வரனை நான் பிரார்த்திக்கிறேன். என்னால் அவ்வளோதான் செய்ய முடியும். என்னை மன்னிச்சிடுங்க.
நமஸ்காரம். நீங்களாவது கொஞ்சம்.
அவ அதிகாரத்துல இருக்கும்போது வந்திருக்க கூடாதா? இப்ப அவ சாதாரண மனுஷி.
நீங்க சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலையே.
புரிய வேண்டாம், போய் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காட்டுங்க. இது பழைய தோடிபுரம் இல்ல, இங்கே சூதும் சுயநலமும் உள்ள நுழைஞ்சாச்சு. மன்னிக்கணும்.
டிரைவர்
கொஞ்சம் பார்த்துக்குங்க.
வாங்கோ கலெக்டர் வாழ். சுந்தரபாலத்துக்கு போனாலே என்னாச்சு?
போனேன், ஆனால் எதிர்பார்த்த பதிலை சொல்லலை.
அப்படின்னா?
அவங்க ஊரை விட்டே போகிறதா முடிவு பண்ணிட்டதாகவும் அவங்களுடைய பழைய சக்தியெல்லாம் இல்லை, எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல.
அப்படியா சொன்னா?
பழைய சக்தியெல்லாம் இல்லைன்னா என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ரொம்ப நம்பிக்கையோடு வந்தேன். இன்ஃபேக்ட் சைக்காட்ரிஸ்ட்டை நம்புறதை விட இந்த ஊரையும் நீங்கள் குறிப்பிட்ட சுந்தராம்பாளையை நம்பி தான் வந்தேன். என் வரையில் அவங்க இப்படி பதில் சொன்னது என் துரதிருஷ்டம்னு நினைக்கிறேன்.
வாஸ்தவந்தான். சுந்தராம்பாள் அப்படி சொல்றவா இல்லை. அவளே அப்படி சொல்லிட்டாள்னா இந்த ஊரை தோடீஸ்வரன் தான் காப்பாற்றணும்.
பட்ரே, இங்கே அப்பப்போ அற்புதமான வீணை இசை கேட்குதுன்னு சொல்கிறாங்களே, நாங்கள் இங்கே தங்குனா அதை கேட்க முடியுமா?
அதை நாங்களே கேட்டு 4-5 நாள் ஆறுது. நாள் தவறாத ஒலிக்கிற இசைதான் அது. இப்போ அதுக்கும் ஒரு முடிவு வந்துட்டாப்புல தோன்றது.
எப்படி அது? யார் வாசிக்கிறது?
அதெல்லாம் ஒரு மர்மம் கலெக்டர் வாழ். க்ஷமிக்கணும், அம்பாள் சன்னதியில் நிறைய பேர் காத்துன்னு இருப்பா. நான் போய் கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ,
சீக்கிரம் வந்துடுறேன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். யாருமா நீ?
நீங்க இப்ப பேசிக்கிட்டு இருந்த பட்டரோட பொண்ணு.
பட்டரோட பொண்ணா?
ஆமா. உங்களுக்கு உங்க மனைவியோட சித்தப்பிரம நீங்கணுமா?
ம், ஆமா.
நான் ஒன்று சொன்னா கேட்பீங்களா?
சொல்லுங்க.
என்ன நல்லா பாருங்க.
நான் சொல்றதை இப்ப நல்லா கவனமா கேளுங்க. உங்க பிரச்சனையெல்லாம் தீந்துரும்.
ம்.
உங்க மனைவிக்கு நிச்சயமா குணமாயிடும். அதுக்கு முந்தி இந்த ஊர்ல இருக்கிற மகரக்கேணியில குளிக்க வைங்க. அது ஒரு தோஷ நிவர்த்தி. அதன் பிறகு இன்னைக்கு ராத்திரி அவங்க கூட நீங்க இங்கேயே தங்கிடுங்க. இன்னைக்கு ராத்திரி வீணை இசையும் கேட்கும். அதன் பிறகு அவங்க குணமாயிடுவாங்க.
அப்படியா? பட்டர் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இனி அதிகாரம் எனக்கு தானே. இதை பத்தி யார்கிட்டயும் பிரஸ்தாபிக்காம காரியமே கண்ணா இருந்துட்டு போங்க. ஒரு நிமிஷம். நான் சொன்னதை பத்தி யார்கிட்டயும் பேசக்கூடாது. பேச மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
வாங்கோ. இதுதான் ராசி கிணறுகள்ல 10வது ராசியான மகரக்கேணி. குறிப்பிட்ட நட்சத்திர தோஷம் உள்ளவங்க, அதுவும் மகர ராசிக்காரங்க, இந்த கிணத்து ஜலத்துல உச்சி நனைய குளிச்சா தோஷ நிவர்த்தியும்பா. இப்போ உச்சி வேலை, இதான் சரியான நாழி.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, இப்பெல்லாம் இங்கே யாரும் பரிகாரத்துக்கு வர்றதில்லையா?
எங்க இந்த ஊருக்காரங்களுக்கு இங்க குளிக்க வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுத்து. ஏன்னா தோடிபுரத்துல பிறந்தாலே தோஷம் கிடையாதுங்கிறது ஐதீகம். வெளியிலேருந்து உங்களை மாதிரி யாராவது விஷயம் தெரிஞ்சவங்க வந்தாதான். சரி சரி, கீழே போய் மகரமூர்த்திக்கு பூஜை பண்ணிட்டு கொஞ்சம் ஜலம் கொண்டு வாங்க.
ம், சரி, கொஞ்சம் பார்த்துக்குங்க.
ஆ.
தண்ணி எடுத்து வை.
ஈஸ்வர், என்ன இது? யார் இவங்க?
அவர்தான் தஞ்சாவூர் கலெக்டர். அவர் மனைவி சித்தப்பிரமையை தீக்கிறதுக்காக தான் பரிகாரம் செய்ய வந்திருக்கார்.
இந்த கிணத்துல குளிச்சா சித்தப்பிரம சரியாயிடுமா
அப்படின்னு சொல்ல முடியாது. பொதுவாக புனித நீராடுறது தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவா. பஞ்சபூதத்திலேயே ஜலத்துக்கு தான் அபூர்வ அதிகாரம் உண்டு. ஜலத்தில் தான் உயிரினங்களால் வாழ முடியும். காற்றுல, நெருப்பில், நிலத்தில், ஆகாயத்தில் ஜலத்தோட உதவி இல்லாமல் உயிரினங்களால் வாழ முடியாது. இது ஒரு வாஸ்ட் சப்ஜெக்ட். இதை பற்றி பேசிகிட்டு இருந்தா நேரம் போகிறதே தெரியாது.
கிரேட். இப்போ இங்க அவங்களுக்கு குணமாயிடுமா?
அதை பற்றி என்னால் இப்போ சொல்ல முடியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரியறது, இன்னைக்கு நம்ம ருத்ரவீணையோட இசையை கேட்க போகிறோம்.
அப்படியா? எப்படி?
இதெல்லாம் அந்த கோயில் பட்டர் மூத்த மகளோட உபயம்.
புரியலையே.
நேக்கும் புரியல. அவளை பற்றி யோசிக்கும்போது என்னோட சித்தம் கலங்கிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம்.
போலாம்.
ஆ.